ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க நான் தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் புதிய ஆத்திச்சூடியில் நாம் இன்று பார்க்க இருப்பது நாற்பத்தி நாலாவது புதிய ஆத்திச்சூடி, திருவினை வென்று வாழ். திரு அப்படின்னா செல்வம். செல்வம் எட்டும் எய்தி நின்னார் செம்மை ஏறி வாழ்வேனில்லை என்ற கொடுமை உலகில் இல்லையாக வைப்பேன் என்று பாடினார். அப்படி நாம் சேர்த்து வைத்த செல்வத்தை நமது செருக்கினால் அழித்து விடக்கூடாது. பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்த கேடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு இங்கு ஆவிதான் போன பின் யாரே அனுபவிப்பார் பாவிகாள் அந்த பணம் என்று ஔவையார் கூறியபடி தேடிய பணத்தை நல்லற வழியில் நாம் செலவிட்டால் திருவினை வென்று வாழ். அந்த சேர்த்து வைத்த செல்வத்தை தனது செருக்கில்லாமல் வைத்துக்கொண்டு அறத்திற்காக செலவழிக்க வேண்டும் என்று கூறுகிறார் மகாகவி. ஒரு ஊர்ல ரெண்டு குடும்பங்கள் பக்கத்து பக்கத்து வீட்டுல குடியிருந்தாங்க. ஒருத்தர் ரொம்ப ஏழை, ஒருத்தர் ரொம்ப செல்வந்தரா இருந்தார். இந்த ஏழை தனது வீட்டுல தோட்டத்துல செடிகள்லாம் நிறைய வளர்த்து வந்தாரு. அந்த செடியில பூசணி செடி வந்து இருந்தது. பூசணிக்காய் நமக்கெல்லாம் தெரியும். அது வந்து கொடியாக படரக்கூடியது. கொடியாக படர்ந்து படர்ந்து தரை முழுவதுமே அது பூக்கள் பூத்து காய் பெரியதாக காய்க்கும். இப்படியாக படர்ந்த அந்த கொடி பக்கத்து வீட்டு தோட்டத்திற்கு போய்விட்டது. அதாவது ஏழை வீட்டிலிருந்து செல்வந்தர் வீட்டுக்கு அந்த கொடி வளர்ந்து அங்கு போய் பரவி அவர்கள் வீட்டில் பூ பூத்து காய் காய்த்து விட்டது. இந்த செல்வந்தர் என்ன செய்தார் தெரியுமா? தான் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த பூசணிக்காய் பழுத்து விட்டதே, அதை எடுத்து பறித்து அந்த ஏழையிடம் கொடுத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அவனிடம் கேட்டு தனக்கு வாங்கி கொண்டிருக்க வேண்டும். அவனுக்கே தெரியாமல் தன் வீட்டில் வளர்ந்ததால் அது தனக்கே சொந்தம். தான் பெரிய செல்வந்தர், அந்த ஏழையிடம் தான் போய் குறுகி கேட்பதாவது இந்த அகந்தை அவருக்கு. அதனால் என்ன செய்தார்? அந்த பூசணிக்காயை எடுத்து திருடி தான் வீட்டில் சமையல் பண்ணி சாப்பிட்டு விட்டார். இதை ஏழை இதை பார்த்து ஒரு பூசணிக்காய் குறைகிறது குறைகிறது என்று தேடிய பொழுது பக்கத்து வீட்டு தோட்டத்தில் அது விளைந்திருந்து அது காணாமல் போனதை அறிந்து கொண்டான். அப்போ அவர் வீட்டில் போய் கேட்கறான், செல்வந்தர் வீட்டில் போய் கேட்கறான், ஐயா என் வீட்டு தோட்டத்திலேருந்து வந்த இந்த கொடி உங்க வீட்டில் பரவி அது பூவெல்லாம் பூத்திருந்தது, நான் தினம் தினம் அதை கண்காணிச்சுட்டே வரேன். நேற்று வரைக்கும் இருந்த பூசணிக்காயை இன்னைக்கு காணலை, நீங்க எப்படி திருடினீங்கன்னா? அதை செல்வந்தர் கோபம் வந்து அவனை கண்ணா பின்னா வந்து தாறுமாறாக திட்டி அனுப்புகிறார். ஊரெல்லாம் கூடிடுச்சு. அதுக்குள்ள கேட்கிறவங்க எல்லாரும் ஒருத்தர் சண்டை நடக்குதேன்னு எல்லாரும் கூடிட்டாங்க அந்த இடத்துல. இந்த ஏழை என்ன பண்ணா, நடந்ததையெல்லாம் சொல்லி அவங்க கிட்ட நியாயம் கேட்கிறான். எல்லாரும் சொல்றாங்க, அந்த செல்வந்தரை பழிக்கிறார்கள். ஆனா அந்த செல்வந்தர் அப்பமும் தனது செருக்கை விடாமல் இறங்கி வந்து என்ன சொல்லணும், ஆமா நான் தான் எடுத்துட்டேன், வேணா அதுக்கு தேவையான பணத்தை வேணா நான் கொடுத்துட்றேன்னு சொல்லாம தனது அகந்தையினால் என்ன செய்தார், அதை மறுத்தார். ஆக அந்த குடும்பத்திற்கு, அந்த செல்வந்தர் குடும்பத்திற்கு பூசணிக்காய் திருடி பூசணிக்காய் திருடின் என்று பெயர் வந்து விட்டது. அந்த ஊரில் அந்த தெருவை யாராவது அடையாளம் காட்ட வேண்டும் என்றால் அந்த பூசணிக்காய் திருடினவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் நான் குடியிருக்கிறேன் என்று ஒருத்தன் சொல்றான். அந்த பூசணிக்காய் திருடினவர் தெருவுக்கு ப பின்னாடி தெருவில் தான் நான் குடியிருக்கேன்னு ஒருத்தன் சொல்றான். இப்படியாக ஒரு அவரது அகந்தையினால் அவரது குடும்பத்திற்கே ஒரு கெட்ட பெயர் ஏற்பட்டு விட்டது. அவரது காலமெல்லாம் முடிந்து விட்டது. அவர் பேரன் பேத்தி எடுத்தாகிவிட்டது. பேரன் காலத்தில் அவனுக்கு இந்த பெயர் தனக்கு இழுக்காக அவன் வந்து கவலைப்பட்டான். இந்த கெட்ட பெயரை நம் குடும்பத்திற்காக மாற்ற வேண்டும், இந்த குடும்பத்திற்கு வந்த கெட்ட பெயரை மாற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டான் அந்த செல்வந்தரின் பேரன். அந்த சமயத்தில் அந்த ஊருக்கு ஒரு சன்னியாசி வந்திருந்தார். அந்த சன்னியாசியிடம் போய் கேட்டு அவரிடம் ஏற்கனவே நடந்த கதையெல்லாம் சொல்லி, இந்த மாதிரியாக பூசணிக்காய் திருடிய குடும்பம் என்று எங்கள் குடும்பத்திற்கு ஒரு கெட்ட பெயர் வந்துவிட்டது ஐயா, நீங்க இதை எப்படியாவது எனக்கு இதை மாற்றணும், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க. நான் எங்க தாத்தா மாதிரி இல்லை, நான் பெரிய செல்வ செருக்கு இருக்குன்னு எனக்கு அந்த ஒரு கர்வம்லாம் இல்லைங்க ஐயா, நான் என்ன வேணா செய்ய தயாரா இருக்கேன், நீங்க உதவி பண்ணுங்கன்னு சன்னியாசி காலில் விழறான். அந்த சன்னியாசி என்ன சொல்றார், தம்பி நீ ஒரே ஒரு வேலை செய், உங்க ஊர்ல ஏழை குடும்பங்கள் எத்தனை குடும்பங்கள் இருக்குன்னு கேட்கிறார். ஐயா அது ஒரு இரநூறு குடும்பங்கள் இருப்பாங்க. சரி, நீ என்ன பண்ற, உன் வீட்டு வாசல்ல ஒரு பெரிய பந்தலை போடுற, அந்த பந்தலை போட்டு தினமும் ஒரு பத்து ஏழை குடும்பங்களுக்கு நீ அன்னதானம் செய்து அவர்களுக்கு சோறு போடு, தினமும் சோறு போடு அப்படின்னு சொல்லி ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இதை தொடர்ந்து நீ செஞ்சுட்டு வா, முடிச்சுட்டு என்கிட்ட திரும்பி வான்னு அனுப்பிடுற. இந்த செல்வந்தரோட பேரனும் வந்துடுறான், வீட்டுக்கு வந்துடுறான். வாசல்ல உடனே பந்தலை எடுத்து போட்டான். அடுத்த நாளிலிருந்து தினமும் அன்னதானம் அந்த வீட்டில் பத்து பத்து குடும்பங்களுக்கு தினமும் தினமும் அவன் தானம் செய்து சோறு போட்டு சோறு போட்டு அத்துணை பேர் ஆசிகளை பெற ஆரம்பித்தான்.
கொஞ்ச நாள் போச்சு. என்னாச்சு தெரியுமா? அந்த குடும்பத்தின் பெயர் சிறிது சிறிதாக மாற ஆரம்பித்தது. அதாவது தினமும் சோறு போடுறாங்கல்லப்பா, அந்த வீட்டுக்கு பக்கத்துல தான் நான் குடியிருக்கேன் அப்படின்னு ஏற்கனவே சொன்னவன் சொல்றான். தினமும் சோறு போடுறாங்கல்லப்பா, அந்த வீட்டுக்கு பின்னாடி தெருவில் தான் நான் குடியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை மாறியது. நாற்பத்தெட்டு நாட்கள் கழிந்து சன்னியாசியிடம் போய் அந்த பெயரன், ஐயா, இப்படியாக எங்கள் குடும்பத்தின் பெயர் பூசணிக்காய் திருடிய குடும்பம் என்பது போக தினமும் சோறு போடும் குடும்பம் என்று ஒரு நல்ல பெயர் கிடைத்தது, அதுக்கு நீங்கள் தான் அருள் புரிந்தீர்கள் ஐயான்னு அவர் காலில் திரும்பியும் விழுந்து வணங்குறான். செல்வம் இருக்கு என்று செருக்கு இருக்கக்கூடாது. இந்த கதைதான் பூசணிக்காயை முழு சோத்துக்குள் அடைத்த கதை என்பது இதுதான். முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதைம்பாங்களே, பூசணிக்காய் போய் சோறு வந்த கதை இதுதான். ஆக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நமக்கு இருக்கும் செல்வத்திற்காக நாம் அகந்தை கொள்ளக்கூடாது, செருக்கு கொள்ளக்கூடாது. அது இல்லாமல் நாம் எப்பவும் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்து நம் செல்வத்தினை அடுத்தவர்களுக்கு ஈதல் ஈதல் இசைப்பட வாழ்தல், அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்றாரே திருவள்ளுவர். இதைத்தான் மகாகவி அழகாக தமது புதிய ஆத்திச்சூடியை திருவினை வென்று வாழ், அதாவது செல்வத்தால் ஏற்படும் செருக்கை அழித்து வாழ வேண்டும் என்று அழகாக குறிப்பிடுகிறார். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நாற்பத்தி ஐந்தாவது புதிய ஆத்திச்சூடி, தீயோர்க்கு அஞ்சேல். நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.